ஹாய், ஹலோ, வணக்கம். சென்னையை சேர்ந்த சவுக்கு என்ற யூடியூப் சேனலின் மூத்த முதன்மை செயல் அதிகாரி சவுக்கு சங்கரை திமுக தலைமையிலான அரசு கைது செய்திருப்ப செய்திருப்பது மிகவும் கண்டனத்திற்குரியது என வி கே சசிகலா தெரிவித்து உள்ளார். சவுக்கு சங்கர் கைது குறித்து வி கே சசிகலா ட்விட்டரில் கண்டனம் தெரிவித்து உள்ளார். பதிவில் தெரிவித்து உள்ளதாவது, சவுக்கு சங்கர் கைது மூலம் திமுக தலைமையிலான விளம்பர அரசு பத்திரிகை சுதந்திரத்தை காலில் போட்டு மிதித்து உள்ளது. தேனி மாவட்டத்தில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை தமிழக காவல்துறை நேற்று கைது செய்து போலீஸ் வேன் மூலம் கோவைக்கு அழைத்து சென்றபோது அவர்கள் வந்த வேன் மீது கார் ஒன்று மோதியதில் சவுக்கு சங்கர் மற்றும் இரண்டு காவலர்களுக்கு காயம் ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வருகின்றன. இதன் மூலம் பத்திரிகை தொழிலில் உள்ளவர்கள், சமூக ஊடகங்களில் இருப்பவர்கள் என அனைவரும் அதிர்ச்சி அடைந்து உள்ளனர். பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் சாம் திமுக தலைமையிலான அரசின் நிர்வாக சீர்கேடுகளையும் பல்வேறு துறைகளில் நடைபெறும் ஊழல்களையும் இந்த அரசாங்கத்தின் தவறுகளையும் அஞ்சாமல் தைரியத்துடனும் துணிச்சலாகவும் தனது கருத்துக்களை பேட்டிகள் மூலம் சமூக ஊடகங்களில் தொடர்ந்து வெளியிட்டு வந்துள்ளார். இத்தகைய சூழ்நிலையில் சம் திமுக தலைமையிலான அரசு மீது வைக்கப்படும் விமர்சனங்களை பொறுத்து கொள்ள முடியாமல் பத்திரிகையாளர் சவுக்கு சங்கரை கைது செய்திருப்பதன் மூலம் ஒட்டுமொத்த பத்திரிகை உலகத்தையும் தங்கள் கட்டுப்பாட்டில் வைக்க முயல்கிறது. திமுக தலைமையிலான அரசு இது போன்ற பத்திரிகையாளர்களை அச்சுறுத்தி தங்கள் தவறுகளை மறைக்க பார்க்கிறது. பத்திரிகையாளரின் விமர்சனங்களை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் அனைவருக்கும் வேண்டும் என்ற கருத்தை சமீபத்தில் ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் தெரிவித்து இருப்பதையும் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனவே திமுக தலைமையிலான அரசு இது போன்ற பத்திரிகைகளை அச்சுறுத்தி பத்திரிகை சுதந்திரத்தை அடியோடு நசுக்கிவிடலாம் என்று தப்பு கணக்கு போடுவதை விட்டுவிட்டு தங்கள் தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். தமிழகத்தில் இந்த கோடை காலத்தில் ஏற்பட்டுள்ள கடுமையான வெயிலின் தாக்கத்தால் நிலவி வரும் குடிநீர் தட்டுப்பாடு, தொடர் மின்தடை போன்றவற்றை சரி செய்ய தேவையான அடிப்படை வசதிகளை உடனே செய்து தர வேண்டும் என திமுக தலைமையிலான அரசை கேட்டுக்கொள்கிறேன் எனவும் கூறியுள்ளார்.